Ethu Namakku Uyarvai Tharum அப்படிங்கிற கருத்தரங்கத்தினுடைய விவாதம் மிகவும் வாதம் மிகச் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. பண்பாடு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் வாழ்க்கையில, ஒரு மனிதனுடைய உயர்வுக்கு பண்பாடு தானே மிகவும் துணை இருக்குதுன்னு சொல்லி அதனுடைய கருத்தை சொல்றதுக்காக வர்றாங்க கற்பகம் பொறியியல் கல்லூரியினுடைய மாணவி குமுதஸ்ரீ. வாங்கம்மா.
முச்சங்கம் வைத்து மூவேந்தர் பாராட்டி எம் கம்பன் சீராட்டி இம்மண்ணையும் விண்ணையும் என்றுமே ஆளும் எம் மண்ணுலக பேரரசியாம் எம் தாய்மொழியான தமிழுக்கு முதல் வணக்கம். முதலில் இவ்வாய்ப்பை வழங்கிய ரமேஷ் ஐயா அவர்களுக்கும் தனபால் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஆதிபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றி. எது நன்றிகள் ஐயா.
Thank you.
அருண் சார் எப்பவுமே எங்க உள்ளத்தில் இருக்கிறார். Ethu Namakku Uyarvai Tharum? பண்பாடுதான் ஐயா உயர்வை தரும். நம்ம நடுவர் அவரே சிம்பாலிக்கா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, வேஷ்டி சட்டையில தான் வந்திருக்காரு. பண்பாடு கலாச்சாரம் உயர்வை தந்துருச்சுல்ல.
என்னடா நாராயணா சட்டை இல்லாம வர்றேன்னு கூடாதுல்ல.
பண்பாடு அப்படின்னா பண்பட்டு ஒழுகுதல் அப்படின்னு தான் பேரு. பண்பாடுங்கிறது சமூகத்துடைய வாழ்வியல் முகவரியாகும். பண்பாடு வந்து நம்ம வெறும் மரபு கலாச்சாரம் அதையெல்லாம் தாண்டி அது ஒரு உணர்வு, அடையாளம். அதுதான் நம்மளுடைய பண்பாடு. இன்னொன்னு, பண்பாடு எதன் வழியாலாம் வெளிப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொழி, இலக்கியம், இயல், இசை, நாடகம், தத்துவம், மரபுகள், அறிவியல், பழக்க வழக்கம், ஓவியம், சிற்பம் எல்லாத்து வழியாகவும் இந்த பண்பாடு இன்னைக்கு வெளிப்பட்டுட்டு தான் இருக்கு. உலகத்துல எத்தனையோ பண்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்று வரை மிகப்பெரிய ஒரு சிறந்த பண்பாடு எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய பண்பாடு. ஏன் சொல்றேன்னா நம்ம நாட்டுல எவ்வளவோ மொழிகள் இருக்கு, எவ்வளவோ மதங்கள் இருக்கு, எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே இந்தியான்னு சொல்லி ஒற்றுமைங்கிற ஒரு பண்பாடை இந்த உலகத்துக்கே இன்னைக்கு பறைசாற்றிட்டு இருக்கோம்ல. அதனாலதான் சொல்றேன், இந்திய பண்பாடு தான் உலகின் தலை சிறந்த பண்பாடுன்ட்டு.
அதனாலதான் வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம நாட்டை சுத்தி பாருங்க, நேபாளம் பத்தி எரியுது, பாகிஸ்தான் சொல்லவே வேண்டாம், இலங்கையினுடைய நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் இவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் ஊருக்கு பத்து ஜாதியில இத்தனை மதங்கள் இத்தனை பிரிவுகள் இருந்தாலும் எல்லாம் ஒத்துமையா இந்தியா நிக்கிறமே, அழகா இருக்குமா நீ சொல்றது?
ஆமாங்க ஐயா, அதனாலதானே நம்ம தேசிய கீதத்திலையும் எல்லா மாநிலங்களையும் இணைத்து தேசியம் கீதம் உருவாக்கப்பட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களையும் இணைச்சுதானே அந்த தேசிய கீதம் வந்திருக்கு. பண்பாடுன்னு சொன்னோனே நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரோம். நம்ம வீட்டுக்கு சீரெடுத்துட்டு வந்தாங்கன்னா
அந்த தேசிய கீதம் அரங்கேற்றப்பட்ட இடம் கோயம்புத்தூர்.
அரங்கேறிய இடம் சர்வஜனா மேல்நிலைப் பள்ளி, பீளமேட்டில் இருக்கிற சர்வஜனா மேல்நிலைப் பள்ளி, நான் படித்த ஸ்கூல்.
ஐயா பதிவு செய்து விட்டார். அடுத்ததா நம்ம வீட்டுக்கு சீர் எடுத்துட்டு வந்தோடனே அந்த நம்ம சமையல் பாத்திரங்கள் எல்லாத்தையும் அந்த பேர் வெட்டி இருப்பாங்க. யாரு சீர் எடுத்துட்டு வந்தோடனே அந்த பேர் அந்த பாத்திரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கும். உடனே எல்லாம் சொல்லுவாங்க, வந்தோடனே பேரை தூக்கி காமிச்சிடுறாங்கப்பா, பிரிவினை உண்டாக்குறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாலே கீழடியில எடுத்து பாருங்க, மண்பாண்டங்கள்ல கோதை ஆதினி பெயர் வெட்டப்பட்டு இருக்கு. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பண்பாடு வழி வழியா பின்பற்றப்பட்டு இருக்கிறது.
I mean self marketing.
S அப்படின்னு வச்சுக்கலாங்க ஐயா. அடுத்ததா விருந்தோம்பல். நம்ம பண்பாட்டுல மிக எதை வேணா நம்ம விடலாம், ஆனா விருந்தோம்பலை மட்டும் விடவே முடியாது. ஏன்னா கோவை நம்ம கோயம்புத்தூர் மாநகரம்னால எது விருந்தோம்பல் தான். சும்மாவா சொன்னாரு நம்ம கண்ணதாசன், சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில் தான். ஏனுங்க என்னங்க ஆமாங்க, இந்தாங்க இருந்துங்க வேணுங்களா, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, நம்ம திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்துருங்க உட்காருங்க, பையா பாயாசம் எடுத்து போடு, அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் வயிறும் வேண்டும் பசியும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு மட்டும் வரவே கூடாது, சாப்பிட வச்சே சாவடிப்பாருன்னு சும்மாவா சொன்னாரு நம்ம விருந்தோம்பல் பத்தி. அது
காலையில ஆறு மணிக்கே சாப்பிட்டேன்னு சொல்லுச்சு இந்த பிள்ளை. டீ பத்தலை, அதனால சொல்லுது கோவைன்னா பெருமை. ஆமா,
இதுல கூட நம்ம பண்பாடு இருக்குது இல்லையா பாருங்க, சாப்பிட வச்சு அனுப்பணும்னு சொல்லி தானே மதியானம் சாப்பாடு ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. ஆஹ்
அனுப்புவாங்க அனுப்புவாங்க. சாப்பாடு இருக்குல்ல, ஆஹா.
நம்ம திருவள்ளுவரும் கூட இந்த விருந்தோம்பல் பத்தி மிக அழகா சொல்லியிருக்காரு. அறியாதவர்களையும் அழைத்து விருந்திட்டு அனுப்புவதுதான் நம் பண்பாடு. அந்த பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கு. எதிரியாகவே இருந்தாலும் வீட்டினில் வந்தால் அவன் தேவன் தான். அனைத்து மரியாதையும் செய்துதான் நம் அனுப்புகிறோம். இன்னொன்னு நம்ம பண்பாட்டுல எது மிக சிறப்பு வாய்ந்ததுன்னா நம்ம பண்டிகைகள். செப்டம்பர் மாசம், அடுத்த அக்டோபர் மாசம் ஒரே லீவு தான் எங்க காலேஜ் எல்லாம். எது முக்கியம்னா இந்த பண்டிகைகள். வெறும் பண்டிகையா மட்டும் நாங்க பார்க்கல, அந்த பண்டிகையில என்ன பண்பாடு இருக்குன்னு நான் சொல்லிடுறேங்க ஐயா. தீபாவளி கொண்டாடப்படுகின்ற காரணங்கள் வேறு வேறா இருக்கலாம், கொண்டாடுகின்ற விதம் கூட வேறு வேறா இருக்கலாம். ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் பண்பாடு என்ன தெரியுமா? அந்த காலத்துல எல்லாம் நம்ம வீட்டுல பலகாரம் எல்லாம் செஞ்சோம்னா ஊருக்கே, அதாவது அந்த கிராமத்துக்கே செய்வாங்க பாட்டி. ஒரு நான் இந்த காலத்துல மாதிரி ரெண்டு முறுக்கு நாலு முறுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, கிலோ கணக்குல தான், ஒன்றரை கிலோ ரெண்டரை கிலோ மூணு கிலோன்னு கிலோ கணக்குல தான் முறுக்கு அதிரசம் எல்லாம் செய்வாங்க. ஆனா அதுலயும் பண்பாடு
இந்த அர இந்த அரசியல்வாதிகளுக்கு சால்வை போத்துற மாதிரி நம்ம கொடுத்ததே திருப்பி நம்மளுக்கே வருது. நம்ம வீட்டு பலகாரம் இல்ல.
அதுலயும் அதுலயும் பண்பாடு இருக்குதுங்க இல்லையா? கொடுத்து மகிழ்கிறார்கள்ல.
ஆ.
அந்த ப அது என்னன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிற மாதிரி அந்த தீபாவளி அன்னைக்கு எல்லா பலகாரங்களையும் நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் அந்த பண்பாடை அந்த பலகாரங்களை பகிர்ந்து அளிக்கணுங்கிற பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் வழி வழியா கடைபிடிச்சிட்டு தான் வருது. நீங்க சொல்லலாம், இல்லம்மா அந்த காலத்துல பண்பாடெல்லாம் அழிஞ்சு போச்சு, யாரு பண்பாடெல்லாம் மதிக்கிறா, அதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்ட்டு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் ஐயா. நம்ம விஜயதசமி, ஆயுத பூஜை எல்லாம் வருது.
என்னது விஜயதசமியா?
விஜயதசமி, ஆஹ் ஆயுத பூஜை எல்லாம் வருது இல்லையா?
சரி. ஆ. ஆ.
இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்துருச்சு, நிறைய தொழில்.
ஆமா.
இப்ப வந்து நம்ம இப்ப புக்கு கூட வச்சு படிக்கிறது எல்லாம் லேப்டாப்பு போனுன்னு கூட ஆயிருச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலா இருக்கட்டும், ஏன் இன்டர்நேஷனல் ஸ்கூலா இருக்கட்டும், ஆனா முதல் முதல்ல தான் படிப்பை தொடங்குவதற்கு முதல் முதல்ல போய் அந்த ஆண நெல்லுல வச்சுதானே எழுதுறாங்க. அம்மாவும் சரி, அப்பாவும் சரி, ஆசிரியரும் சரி. அன்னைக்கு இருந்த பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் வந்து கொண்டுதானே இருக்கிறது. ஆனா அந்த நெல்லுல எழுதி அந்த மாணவனுடைய வாழ்க்கையில படிப்பை முத முதல்ல விதைக்கிறாங்கல்ல, அப்ப பண்பாடு வளர்ந்து கொண்டுதானே ஐயா இருக்கிறது.
அப்போ படிப்பை விதைப்பதும் பண்பாடுங்கிறீங்களா?
ஆமா, எல்லாம் பண்பாடுதான்ங்க ஐயா.
சரி.
அடுத்தது ஆயுத பூஜை அன்னைக்கு ஆயுதங்களை எல்லாத்தையும் வச்சு அந்த பூஜை செய்தோம், உண்மைதான். இன்னைக்கு ஆயுதங்கள் இல்லை, ஆனா நம்ம செல்போன், லேப்டாப்பு, ஏன் கேமரா, மைக்கு எல்லாத்தையும் வச்சு பூஜை செய்யறோம்ல. பூஜை செய்யற ப பொருட்கள் தான் மாறிவிட்டது, ஆனால் பூஜை செய்யும் முறையும் அதுல இருக்கும் பக்தியும் மாறவில்லை இல்ல.
ஆயிரம் ஆயுதங்களை வைத்து பூஜை செய்யலாம், ஆனால் பொறி கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
அதுவும் பண்பாடில் வரும் ஐயா. அத அதுக்கப்புறம் நம்ம பண்பாட்டிலேயே மிக ஆக சிறந்த பண்பாடு எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழர் பண்பாடு தான் ஆக சிறந்த பண்பாடு. ஏன் சொல்றேன்னா, அன்பும் அறமும் ஆற்றலும் இம்மூன்றும் தான் பண்பாட்டின், தமிழர் பண்பாட்டின் ஆக சிறந்த ஆணிவேருன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இலக்கியங்கள் வழியாக நம் பண்பாடு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு இலக்கியத்திலும் நம் பண்பாடு கூறப்படுகிறது. எப்படின்னா, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை தமிழர் எப்படி இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்கள் என்பதை மிகச் சரியாக சொல்கிறது. புறநானூறு வீரமும் விருந்தோம்பலையும் சொல்கிறது. திருக்குறள் அறம் பொருள் இன்பத்தை சொல்கிறது. சிலப்பதிகாரம் இயலிசை நாடகத்தை சொல்கிறது. திருவாசகம், தேவாரம், நாலடியார், பெரிய புராணம் பக்தியையும் ஒழுக்கத்தையும் அறத்தையும் சொல்கிறது. இவ்வனைத்தும் நம் பண்பாட்டின் அடையாளங்கள். பண்பாடு என்னைக்குமே அழிஞ்சு போவதே கிடையாது. எவ்வளவு தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும் பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டுதான் இருக்கிறது. நீங்க வேணா பாருங்களேன், இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கு. திருமணங்களாகட்டும், எந்த ஒரு நல்ல காரியங்களாகட்டும், அந்த பண்பாடு க கடைபிடிக்கப்பட்டுதான் இருக்கிறது. இன்னைக்கு காலையில கூட நம்ம நிகழ்ச்சி தொடங்கும் போது குத்து விளக்கு ஏத்தி தானே ஆரம்பிச்சோம். அப்ப பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் வளர்ந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனை உயர்த்தி தருவது எதுவென்றால் அது பண்பாடுதான். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம நடுவரையா, அவர் இன்னைக்கு வேஷ்டி சட்டையில தான் வந்திருக்காரு.
அதனால மனிதனுக்கு உயர்வை தருவது
அது ஏமா பின் குறிப்பு மாதிரி அதை சொல்லிட்டே இருக்க?
ஆ, அதுவும் பண்பாடு இல்லையா, சொல்லணும் இல்லையா? அதனால் என்றுமே ஒரு மனிதனுக்கு உயர்வை எது தருவது என்றால் அது பண்பாடுதான், பண்பாடுதான், பண்பாடுதான் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் செவி சாய்த்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குமுதஸ்ரீ உன்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் நல்லா ஸ்மைலிங் ஃபேஸோட அவங்க பேசுறதுனால எடிட்டிங் பண்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப அருமையா பண்பாட்டை பத்தி பேசுனாங்க. இன்னைக்கே அந்த பண்பாடு இல்லாம எங்கெங்க போகுது? மொத்த தலைப்பையும் அந்த பண்பாடுங்கிற ஒரு தலைப்புக்குள்ள அடக்கிடலாம்ட்டு பொசுக்குன்னு சொல்லி போச்சு. அப்புறம் மற்றவங்கெல்லாம் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் பேச விடணும்ல. அதாவது திருமணத்துல மணப்பெண் தோழின்னு ஒருத்தி இருப்பா. அது எதுக்காக மணப்பெண் தோழின்னு ஒருத்தி இருக்கான்னா, அந்த மணப்பெண்ணுக்கு வந்து நாணம் வெக்கம் இருக்குமா. அப்போ சங்க இலக்கியத்துல அந்த நாணம் வெக்கம்னு இருக்குமா. அப்போ நாணி கோணி மேடையில் போற போது அந்த நாணி கோணி எங்க தடுமாறி விழுந்துட்டா அபசகுணம் ஆயிருமேங்கிறதுக்காக ஒரு தோழி கூட்டிட்டு போவாங்களாம். இன்னைக்கு மம்பட்டியாம் பாட்டு போட்டு ஆடிட்டு வர்றாங்க. அதுவும் நம்ம பண்பாடு தான், சரியா? பண் போட்டு பாடுகிறார்கள், இவர்கள் ஆடுகிறார்கள், அவ்வளவுதான். மிக சிறப்பாக குமுதஸ்ரீ வந்து அருமையா பேசி பண்பாடுதான் உயர்வை தருங்க அப்படின்னு நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. பாராட்டுக்கள் குமுதஸ்ரீ.